உங்களுக்கு நெருக்கமானவர்களால் நீங்கள் எப்போதாவது காயப்பட்டிருக்கிறீர்களா? ஆனாலும் அவர்கள் உங்களுக்கு மிகவும் தேவைப்பட்டிருக்கிறார்களா? குளிரில் சிக்கியிருப்பதாகவும் உயிர் பிழைக்க ஒருவருக்கொருவர் மட்டுமே இருப்பதாகவும் கற்பனை செய்து பாருங்கள். அது இதுவரை இல்லாத குளிர்காலமாக இருந்தது. விலங்குகள் உயிர் பிழைக்க போராடின. முள்ளம்பன்றிகள் தனியாக நடுங்கின, கடுமையான காற்றை உணர்ந்தன, தங்கள் நண்பர்கள் துன்பப்படுவதைக் கண்டன. முள்ளம்பன்றிகள் தாங்கள் தனியாக உறைந்து விடுவோம் என்பதை உணர்ந்தன. தங்கள் உடல்கள் ஒன்றையொன்று சூடாக வைத்திருக்கும் என்று நம்பி அவை நெருங்கி வந்தன. முதலில் அவற்றின் கூர்மையான முட்கள் ஒன்றையொன்று குத்தின. அந்த வலி அவற்றை மீண்டும் பிரிந்து செல்ல தூண்டியது. காயப்பட்ட பிறகு அவை மீண்டும் பரவின. குளிர் விரைவாக உள்ளே புகுந்தது. தனியாக அவை மீண்டும் உறையத் தொடங்கின. உயிர் பிழைக்க முள்ளம்பன்றிகள் மீண்டும் நெருக்கமாக கூடுவதை கற்றுக்கொண்டன. இந்த முறை அவை புரிந்து கொண்டன, சில குத்தல்களுக்கு ஈடாக கதகதப்பை பகிர்வது மதிப்புள்ளது. அது சரியாக இல்லாவிட்டாலும் அவை ஒன்றாக வாழ ஒரு வழியை கண்டுபிடித்தன. சிறந்த உறவுகள் பரிபூரணத்தை பற்றியது அல்ல, ஆனால் சிறிய காயங்களுடன் கூட ஒன்றாக வளர்வதைப் பற்றியது. உங்கள் வாழ்க்கையிலுள்ள முட்களுடன் வாழத் கற்றுக்கொள்ளுங்கள். நெருக்கமான ஒருவரால் நீங்கள் எப்போதாவது காயப்பட்டிருக்கிறீர்களா? ஆனால் அவர்கள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறதா? நல்ல உறவுகள் கொண்டு வரும் சிறிய வலிகளை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள்?